Hello friends, welcome to Laddu samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் டேஸ்டியான ஒரு கேரட் ஹல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல ஒரு நான்ஸ்டிக் கடாய் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணுறேன். நீங்கள் நெய் இருந்தால் கூட நெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். மெல்ட் ஆகட்டும். பட்டர் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா செவந்துருச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் நான் மெஷரிங் கப்பில் மூணு கப்பு கேரட்டை துருவி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நெய்யிலேயே கொஞ்சம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வதக்கிக்கலாம். கேரட்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் நல்லா நெய்யிலேயே வதக்கிக்கலாம். இப்போ கேரட்டோட ரா ஸ்மெல் போய் பாருங்கள், கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம எப்படி எந்த கலரில் போட்டோம், எவ்வளோ போட்டோம், இப்படிலாம் கொஞ்சமாக குறைஞ்சி இந்தளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு கப் கேரட்டுக்கு முக்கால் கப் பால், அந்த ரேஷியோவில் நான் மூணு கப்பு கேரட் துருவல் எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டே முக்கால்லேருந்து மூணு கப் அளவுக்கு பால் சேர்த்திக்கலாம். நான் மூணு கப்பாகவே சேர்த்திருக்கேன். இந்த பால்லே நல்லா அந்த கேரட்டு வேகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். வெந்துட்டுருக்கு. இடையில ஒரு டைம் எடுத்து ஒரு டைம் ரெண்டு டைம் நம்ம கிளறி விட்டுக்கலாம். அப்புறம் எல்லா கேரட்டும் நல்லா வேகும். இந்த பால்லையே அந்த கேரட் ஃபுல்லாக வெந்து பால் சுண்டணும். அதுக்கப்புறம் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ பாலெல்லாம் சுண்டிச்சான்னு திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு பால் எல்லாம் கேரட் அப்சர்வ் பண்ணிடுச்சு. இப்போ நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு கப் கேரட் துருவலுக்கு கால் கப் சர்க்கரை. நான் மூணு கப் கேரட் துருவல் போட்டிருக்கேன். ஸோ முக்கால் கப் சர்க்கரை கொஞ்சம் சேர்த்து நான் கொஞ்சம் சுகர் அதிகமாக இருக்கட்டும்னு போட்டிருக்கேன். இந்த கப்பில் தான் மூணு கப் கேரட் துருவல் எடுத்தேன். அதே கப்பில் மூணு கப் பால், ஒரு கப் சர்க்கரை. இதுதான் மெஷரிங் அளவு. இதே அளவில் செய்யுங்க. இப்போ இந்த சுகர் மெல்ட் ஆகி அல்வா ரெடி ஆகட்டும். இருக்கிற பாலும் நல்லா அப்சர்வ் ஆகி சுகரெல்லாம் மெல்ட் ஆகி அல்வா பதத்துக்கு வந்தோடனே முந்திரியை வறுத்து வச்சுருக்க முந்திரியை இறக்கி போட்டு இறக்கிக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். சர்க்கரை போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா மெல்ட் ஆகி இங்கே பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு. கிட்டத்தட்ட அவள் கேரட் அல்வா கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பை இதில் சேர்த்திக்கலாம். முந்திரி பருப்பு இதில் சேர்த்திக்கலாம். இதோட லாஸ்ட்டாக ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். முதல்ல நம்ம ரெண்டு டீ டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்தணும். இப்போ லாஸ்ட்டாக ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துறோம். நெய் கம்மியாக தான் தேவைப்படும். நல்லா மிக்ஸ் பண்ணி அவ்வளோதான். பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் சுருண்டு வருது. கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஏலக்காய் பொடி சொல்ல மறந்துட்டேன். ஸோ லாஸ்ட்டாக ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டோம்னா நம்மளுடைய கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. நீங்களே இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.